Hi hello viewers, welcome to Serial Club channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறப்ப, ஜீ தமிழில் திரும்பியும் டைம் சேஞ்ச். ஆமாங்க, ஜீ தமிழில் திரும்பியும் டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வாரமும் ஜீ தமிழ் ஒவ்வொரு டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. அப்படி இந்த வாரம் செஞ்சுருக்க டைம் சேஞ்ச் அப்படின்னு பார்க்குறப்ப, கார்த்திகை தீபம் இது வரைக்கும் பார்க்குறப்ப ஒம்பது டு பத்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இன்னமும் பார்க்குறப்ப இன்னையிலேருந்து நைட்டு ஒம்போதுலேருந்து ஒம்பது நாற்பத்தஞ்சி வரைக்கும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்போ மீதி இருக்கிற அந்த ஃப ஃபிஃப்டீன் நிமிட்ஸ் எந்த சீரியல் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம கெஸ் வச்சுருந்தா சந்தியாராகம் சீரியல் தான். சந்தியாராகம் சீரியல் டென் பிஎம்க்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சி டைம் ஸ்லாட்டை பிடிச்சி ஆடுகளத்தை பீட் பண்ணி நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல வரதுட்டு வருடத்துக்கு அப்புறம் டென் பிஎம் ஸ்லாட்டை பிடிச்சிச்சு இந்த சீரியல். அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழ்லே டைம் ஸ்லாட் பிடிச்ச ஒரே சீரியல் அப்படின்னும் ஒரு பட்டம் வாங்குனுச்சு. இப்போ இந்த சீரியல் பார்க்குறப்ப நைன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டென் தேர்ட்டி வரைக்கும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank for.